வணக்கம் இன்று ஜூன் இன்றுள்ளிமைட நட்சத்திரம் வைகாசி மாதம் முப்பதாம் நாள் சித்த யோகம் மற்றும் இரண்டு கனநேற்றம் சிறப்பு தரும் இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்கள் அதிர்ஷ்ட நிறம் எண் மற்றும் பரிகாரங்களை காணலாம் சந்திராஷ்டமம் ரோகிணி பின்னர் நேரம் சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு நல்ல நேரம் காலை பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது புளிகை நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை ராகுகாலம் மேற்கு பரிகாரம் தைக்கு இப்போ பன்னிரண்டு ராசிகளுக்கு என்ன பலன் பார்க்கணுமா மேஷம் வெற்றிக்கான ஆரம்பம் தொழில் வாய்ப்புகள் விரிவடையும் அதிர்ஷ்டன் ஏழு நிறம் சிவப்பு பரிகாரம் விநாயகர் பூஜை ரிஷபம் நிதி வசதிகள் போலும் வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றி பெறும் சந்திரனை வழிபடுங்கள் மிதுனம் திடீர் பயணம் குறைந்து அமைதி வரும் புதிய நட்புகள் கிடைக்கும் பரிகாரம் புதன் வழிபாடு கடகம் உணர்ச்சி மேலாண்மை அவசியம் குடும்பத்தில் வாதங்களை தவிர்க்கவும் அதிர்ஷ்ட எண் இரண்டு நிறம் நீளம் பரிகாரம் யம்மனை வழிபடுங்கள்

கவனமாக பேச்சுவார்த்தைகள் வழிபாடுகள் வரும் வழிபாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும் தட்சிணாமூர்த்தியை வழிபடும் மகரம் விவாக பேச்சுகள் சிறக்க வாய்ப்பு உண்டு வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் அதிர்ஷ்ட எண் ஆறு நிறம் நீலம் பரிகாரம் சனீஸ்வரம் வழிபாடு பணம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும் ஆதரவு கிடைக்கும் அதிர்ஷ்டம் விஷ்ணு சகசிரநாம பாராய் மீனும் நல்ல செய்திகள் வருகின்றன மாணவர்கள் மேன்மை பெறுவர் அதிர்ஷ்ட எண் ஒன்பது நிறம் வெண்மை இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில ஒளிவாரி தாக்கம் உங்களுடைய ராசியை கீழே கமெண்ட்ல எழுதுங்க எனக்கு பெரிய போஸ்டிங்காக இருக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க நாணிய ராசி பார்க்க வாருங்கள் உங்கள் நாள் சிறப்பாக அமைய நன்றி வணக்கம்